வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். தமிழக ஆளுநர் ரவி அவர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது திமுகவினர் மத்தியில பெரிய கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, சட்டப்பேரவையில சில மசோதாக்களை வந்து தமிழக அரசாங்கம் நிறைவேற்றினாங்களே, நிறைவேற்றி கவர்னருடைய ஒப்புதலுக்காக அதை அனுப்பி வச்சிருக்காங்க. கவர்னர் ஒப்புதல் வழங்காம அதை நிறுத்தி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸ் வந்து தொடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த கேஸ்ல தான் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பேரவையில நிறைவேற்றிய அந்த 10 மசோதாக்களை கவர்னர் ஒப்புதல் அளிக்காம நிறுத்தி வச்சது சட்ட விரோதம். ஆளுநர் தன்னிச்சையாகலாம் முடிவெடுக்க முடியாது, மாநில அரசின் ஆலோசனைப்படியே கவர்னர் செயல்பட வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், சட்டப்பேரவையில நிறைவேற்றிய 10 மசோதாக்களை கவர்னர் வந்து நிறுத்தி வச்சது சட்டவிரோதம். ஆளுநர் தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது, மாநில அரசின் ஆலோசனைப்படியே செயல்பட வேண்டும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி வெளிவந்த உடனேயே அடுத்து இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? பல்கலைக்கழகங்களுடைய வேந்தராகிறார் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்கள் பிரேக்கிங் நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காக மீடியாக்கள் அப்படி செய்தி போட்டாங்க தெரியுமா? கவர்னருடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்ட தீர்மானங்களை நிறுத்தி வச்சுட்டாரு அப்படின்னு தானே கேஸ் வந்து நடந்துச்சு. அந்த தீர்மானங்கள் என்ன அப்படின்னா, பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் இனி முதல்வருக்கே, கவர்னருக்கு கிடையாது அப்படின்னு தான் தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆக்சுவலா இது கவர்னருக்கு எதிரான தீர்மானம் தான். கவர்னருக்கு எதிரான தீர்மானத்தை எப்படி கவர்னரே ஒப்புதல் வந்து கொடுப்பாரு? அதனாலதான் நிறுத்தி வச்சிருக்காங்க. யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுடைய ரூல் என்ன சொல்லுது? பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்களை கவர்னர் தான் நியமிக்கணும், கவர்னர் தான் ஒரு யூனிவர்சிட்டியுடைய வேந்தர் அப்படின்னு சொல்லிட்டு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுடைய ரூல் சொல்லுது. ஆனா தமிழக அரசாங்கம் அவங்களுடைய தீர்மானம் அப்படி அதுக்கு கான்ட்ராஸ்டா இருக்கு. அப்ப இதெல்லாம் நிறைய குளறுபடி இருக்கு அப்படிங்கிறதுனால தான் கவர்னர் அந்த தீர்மானத்தை நிறுத்தி வச்சாரு. இந்த குளறுபடி காரணமாக தான் கவர்னர் மசோதாக்களை நிறுத்தி வச்சிருக்காரு, தீர்மானத்தை நிறுத்தி வச்சிருக்காரு. ஆனா அதை எதிர்த்து திமுக கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக, சுப்ரீம் கோர்ட்டு கவர்னர் செஞ்சது சட்டவிரோதம் அப்படின்னு சொன்ன உடனேயே திமுகவினர் சந்தோஷத்துல குதிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பல்கலைக்கழகத்துடைய வேந்தராகிறார் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு சன் நியூஸ் எல்லாம் நியூஸ் கார்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப கவர்னர் தரப்பு சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த கருத்துக்கு எதிராக அவங்க மேல்முறையீடு செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்ப பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழக மீடியாக்களை காரி துப்புறாங்க. கவர்னருக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டு ஒரு கருத்தை தெரிவிச்சா அதை எப்படி பிளாஷ் பண்றீங்க? இங்க சென்னை உயர் நீதிமன்றம் பாத்தீங்க அப்படின்னா தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்களே, அதை எதுக்காக டெலிகாஸ்டே பண்ணல தமிழக மீடியாக்கள், மூடி மறைச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க தமிழக மீடியாக்களை. என்ன கேஸ் விவகாரம்? டாஸ்மாக்ல இடி ரைடு பண்ணாங்களே, அது சட்ட விரோதமானது அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு ஹைகோர்ட்ல கேஸ் போட்டாங்க தமிழக அரசாங்கம். ஹைகோர்ட்ல கேஸ் போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, திடீர்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க.
சென்னை உயர்நீதிமன்றம் தவிர வேற ஏதாவது ஒரு ஹைகோர்ட்டு இந்த கேஸை வந்து விசாரிக்கட்டும், இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டே இந்த கேஸை விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணிட்டாங்க தமிழக அரசாங்கம். அவங்களே கேஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டு அதை விசாரிக்க வரும்போது, நீதி அரசர்கள் விசாரிக்க வரும்போது சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணி சென்னை உயர்நீதிமன்றம் இல்லாமல் பிற ஏதாவது ஹைகோர்ட்டு இந்த கேஸை விசாரிச்சா பரவாயில்ல, இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டை விசாரிச்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு டெல்லிக்கு போயிட்டாங்க. உடனே சென்னை உயர்நீதிமன்றம் கடுப்பாகி அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, குறைந்தபட்ச நீதிமன்றத்துக்காவது தமிழக அரசாங்கம் நேர்மையாக இருக்கணும், நீங்க பொது நலனுக்காக இந்த கேஸை வந்து தாக்கல் பண்ணியிருக்கீங்களா, இல்ல டாஸ்மாக் அதிகாரிகளை காப்பாற்ற தாக்கல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தை தமிழக அரசாங்கம் இழிவுபடுத்திருச்சு அப்படின்னு கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. கேஸ் விசாரணைக்கு வரும்போதாவது நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா நாங்கள் பட்டியலிட்டு இருக்க மாட்டோம் அப்படின்லாம் நீதியரசர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தமிழக மீடியாக்கள் ஏன் டெலிகாஸ்டே பண்ணல, மூடி மறைக்க பார்த்துட்டீங்க. உச்ச நீதிமன்றம் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த கேஸ்ல இப்போ நாங்க தலையிட வேண்டிய அவசியம் இல்லை, அதனால இந்த கேஸை சென்னை உயர்நீதிமன்றமே விசாரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டாங்க. அதனால இப்ப தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக்ல இடி ரைடு நடத்தினாங்க பார்த்தீங்களா, அதுக்கு எதிராக போடப்பட்ட எல்லா கேஸையும் நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய அடி விழுந்திருக்கு டிஎன் கவர்மெண்ட்டுக்கு, அதை பற்றி ஏன் மூச்சே விடலை தமிழக மீடியாக்கள்? உச்சநீதிமன்றம் கவர்னருக்கு எதிராக சொன்ன கருத்தை மட்டும் ஹைலைட் பண்ணீங்களே, ஆனால் சென்னை ஹைகோர்ட்டில் என்ன அடி வாங்கியிருக்காங்க தமிழக அரசாங்கம், நாங்கள் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அதை பற்றியெல்லாம் ஏன் டிபேட் நடத்தவே இல்லை அப்படின்னு தமிழக மீடியாக்களுக்கு பாஜக செக்க வைக்கிறாங்க. தமிழக மீடியாக்களுடைய லட்சணத்தை பற்றி தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல பொதுமக்களும் கருத்தை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.